Chennai விருகம்பாக்கத்தில் நம்மாழ்வார் தொண்டு நிறுவனம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் பந்தல்ராஜா அவர்களது திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. கல்வி, மருத்துவம், உணவு ஆகிய மூன்று பாதைகளை கையில் கொண்டு நம்மாழ்வார் தொண்டு நிறுவனம் செயல்படும் எனவும் கூறப்பட்டது.
இந்த காலை நேரத்தில் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்காது. இன்னைக்கு அந்த வாய்ப்பை வந்து எனக்கு போசனை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு போசனன் அவர்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக ஊன்றுகோலாக இருக்கின்ற நமது சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் இந்த தமிழக நாட்டு மக்கள் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம விதைச்சிருக்கிற விதை நம்மாழ்வார் தொண்டு நிறுவனம் அலுவலகம் திறந்திருக்கோம். இது வந்து ஒரு விதை. இந்த விதை வளர்ந்து மரமாகி அந்த மரத்துல பல லட்சம் பேர் வந்து இளைப்பாற போறாங்க. அன்னைக்கு இளைப்பாற மக்கள் அனைவருமே இன்னைக்கு நம்ம ஒண்ணு கூடியிருக்கின்ற இந்த சகோதர சகோதரிகளை நினைச்சு பார்ப்பாங்க. சாதிகள் மதங்கள் கடந்து சமூக சேவையுடன் இல்லை என்ற ஒருவனும் இங்கு இருக்கக்கூடாது. அனைவருக்கும் நம்மளால் இயன்ற உதவிகளும், அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால், அவர்களுக்கு ஒரு தேவை என்றால், எதுனாலும் நாம் நம்மாழ்வார் தொண்டு நிறுவனம் மூலமாக நாம் செய்து கொடுப்போம். படிக்கின்ற மாணவர்களுக்கு வசதி இல்லை, பணம் இல்லை என்ற நிலை வந்துவிடக்கூடாது. அவர்கள் படிப்பை மட்டும்தான் கவனம் செலுத்த வேண்டும் என்பது போல் ஏன் இந்த நிலையை சொல்றேன்னா, நானும் வருஷத்துக்கு ஒரு 8 பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன். அந்த படிக்க வைக்கின்ற பிள்ளைகளோட பெற்றோர்கள் பார்க்கும்போது நம்ம எவ்வளவு செலவு செய்தாலும் இந்த பெற்றோர் நம்மளை பார்க்கும்போது கடவுள் பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. அதனால் ஒரு சேவை என்பது வந்து அவர் அவ்வளவு எளிதல்ல. இதை இன்னைக்கு நம்ம தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கும் போது இத்தனை பேர் வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த நேரத்தில் பல பல பேருக்கு பல வேறு வேலைகள் இருக்கும், நெருக்கடிகள் இருக்கும், வீட்டில் பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் கடந்து சேவை செய்யணும் ஒரு மனநிலையில இன்னைக்கு வந்திருக்க அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த இருகரம் கூப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொண்டு நிறுவனம் திறந்து வைப்பதில் மட்டும் நாம் கவனம் செலுத்தாமல் இதனால் பல லட்சம் மக்கள் பயன்பெறும் அளவிற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் ஊன்றுகோலாக இருந்து செயல்பட வேண்டும். உங்களுடைய அனைவருடைய பங்களிப்பும் என்னுடைய பங்களிப்பும் இந்த தொண்டு நிறுவனம் வளர்ச்சிக்கு எப்பொழுதும் இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு எப்பொழுதும் உங்களும் உங்க குடும்பத்தில் ஒருவனாக பந்தல்ராஜா இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.